அரச மரத்தடி சித்தர் சமாதி செய்யப்பட்ட போது எடுத்த படங்கள். இது குறித்து தனியாக காணொலி வரும். நன்றி. Chennai Nesapakkam Varasakthi Vinayagar திருக்கோயில். இங்கே ஒரு எம்ஜிஆர் சிலை இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இந்த ஓரத்தில் பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு சிலை இருக்கும். இங்கே எம்ஜிஆர் சிலை, பக்கத்தில் காமராஜர் சிலை தள்ளி ஓரம் வச்சுட்டாங்க. இதுக்கு பக்கத்தில் ஆரோக்கிய ஹாஸ்பிட்டல்னு இருக்குது. ஆரோக்கிய மருத்துவமனை, ஆரோக்கிய ஹாஸ்பிட்டல். இந்த அரச மரத்தடியில் தான் சாமி தவம் பண்ணார். தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் அரசமரத்தடி சித்தர் திருவடி போற்றி. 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 இன்னைக்கு வந்து வள்ளலாருடைய ஆங்கில தேதி பிறந்த நாள். நேற்று வந்து புரட்டாசி சித்திரை வள்ளலாருடைய நட்சத்திர பிறந்த நாள். சாமிக்கு வந்து புரட்டாசி மாதம் திருவாதிரை, அதை போன வாரம் எளிமையாக கொண்டாடிருக்கோம். இன்னும் ஆங்கில தேதி அடிப்படையில் நண்பர்களாக சேர்ந்து கொண்டாடுறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சாமிகள் தவம் செய்த அரச மரம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. தீபம் காமிங்க, காமிங்க. அந்த இதை எடுத்துக்கோங்க, இதை வச்சுக்கோங்க. நிற்குமா? கற்பூரம்லாம் வேண்டாம், தீபம் இருக்குண்ணா. காமி கொங்கம் வச்சுக்கோங்க.
ஓம் அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் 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 திருவடி போற்றி. எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ அந்த மாதிரி பண்ணுங்க. ஒவ்வொருத்தராக பண்ணுங்க. தீபனம் பண்ணுங்க. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, நலம் நன்மை. ஒவ்வொருத்தராக தீபனம் பண்ணுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி. ஓம் அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி. செந்தூர் அம்மா, மலரம்மா. ஓ ஆமாம், மலரம்மா மலர் வியாபாரம் பண்ணுறாங்க. வாமா பாப்பா, வாமா வாமா. 20 வருஷம் தவம் பண்ண இடம், சித்தர் வாழ்ந்த இடம். உங்கள் வயசுக்கு நீங்கள்லாம் வந்து இதை பார்க்கறதே பெரிய புண்ணியம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. வாங்கிக்கம்மா, மெதுவா மெதுவா மெதுவா. மணி அடி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வாங்கிக்கம்மா, அடுத்தது வாங்கிக்கோங்க. பார்த்து மெதுவாக செய்யுங்க. வாங்க அடுத்தது தம்பி, வாங்க வாங்கப்பா, வாங்க. யாருன்னா செய்யுங்க. சரி, குழந்தையோட யாரும் யார் பிடி, குழந்தையோட சேர்த்து பிடி. தம்பி தம்பி கை பிடிச்சிக்கோ. ம்.
வாங்க ஆட்டோக்காரர், நீங்கள் செய்யுங்க, செஞ்சு வாங்கிக்கோங்க. அது எல்லாரும் செய்யலாம். யார் யார் விருப்பம் வாங்க, முன்னாடி வாங்க. நீங்கள் செஞ்சீங்களா? அந்த தம்பிங்க செய்யுங்க. குழந்தைங்க யார் அது? மலரம்மா உங்கள்தான். ஓம் அரசமரத்தடி சித்தர் திருவடி போற்றி, அரசமரத்தடி சித்தர் திருவடி போற்றி. பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா. பின்னாடி வாங்க தம்பி. வேறு யாரு எல்லாம் பண்ணியாச்சா தம்பி? நீங்கள் பண்ணிட்டீங்களா? கொண்டாங்க.
இதை இது பண்ணிடுவோம், இது பண்ணிடுவா சார், நிறுத்திடுவோம். ஆ ஆ எடுக்கணுங்களா? இது அப்படியேவும். ம். ஐயா இந்தாங்க, இந்தாங்க ஐயா மொபைல்.
தம்பி வாப்பா, பிரசாதம் வாங்கிக்கோங்க. சாமி பிரசாதம். என்னம்மா கொஞ்சமாக வாங்கியிருக்கீங்க?
போதும் போதும் சார், உங்களையே பார்க்கணும் சார்.
ஐயா வாங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க. தம்பி பிரசாதம் வாங்கிக்கோங்க. செந்தூர் வாங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வாங்கிக்கோங்க, சாப்பிடுங்க. தட்டில் கொண்டுட்டேன். இந்த சாமி சாப்பாடுண்ணா, சாப்பிட்ணா அவ்வளோதான், காலியாக தானே.
ஐயா பிரசாதம் வாங்கிக்கோங்க, வாங்க வாங்க வாங்க, தட்டை வாங்கிக்கோங்க. வெளில வெளில. ஐயா பிரசாதம் வாங்கிக்கோங்க, சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க, வாங்க. என்ன வேணும்? கவர்லாம் அதில் இருக்காது.
இல்லையா?
அது நல்லா வைங்க. ஏய், அம்மா வாங்கிட்டு அம்மா எப்போ வந்து எப்போ சாப்பிடுவோம்? பீத்தாங்கடி வரமாட்டேங்கிறா. ஏ பீத்தாங்க.
ஐயா வாங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஐயா பிரசாதம் வாங்கிக்கோங்க, சாமி பிரசாதம் வாங்கி. ஐயா சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஐயா வாங்க, சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஐயா வாங்க, சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க. அரச மரத்தடி சித்தர் தவம் செய்த இடம். அம்மா சாமி பிரசாதம் வாங்கிக்கோம்மா, சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஐயா வாங்க, சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க.
அந்த பையனுக்கு வாங்கி கொடுங்க. கவர் எடுத்தா, கவர் எடுத்தா.
அம்மா சாமி பிரசாதம் வாங்கிக்கோம்மா.
அதை வாங்கிட்டாங்க, கொண்டு போய் வச்சுக்கோங்க. அங்க வார ஒரு ஆண்டிக்கோ.
இன்றைக்கி நம்ம நண்பர் சவுந்தர் அவர்கள் இல்லை. அவர் வந்து கடந்த 2-3 ஆண்டுகளாக குருபூஜை எடுத்து செஞ்சிருக்காரு. அவர் அமரராகிவிட்டார். அவருடைய நினைவோடு நாம் இன்றைக்கி குரு பூஜையை கொண்டாடுறோம். ஐயா வாங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க. இப்போ எப்படி இருக்குமா?
ஐயா நல்லா இருக்கு சார். ஐயா குரோம்பேட்டிலேருந்து சித்ரான்னு பேசுவேன் தெரியுமா?
ஆமாம், சரிம்மா சரி.
வரேன் சார். உங்கள்
ஐயா வாங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க, வாங்க. ஐயா பிரசாதம் வாங்கிக்கோங்க. அம்மா வாங்க, சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஐயா வாங்க, சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க, வாங்க. சித்தர் பிரசாதம் வாங்கம்மா, சித்தர் பிரசாதம் வாங்கிக்கோங்க. அம்மா வாங்க. அரச மரத்தடி சித்தர். இந்த அரச மரம் ஒரு அழகாக கொடை போல அமர். வாங்க ஐயா பிரசாதம் வாங்கிக்கோங்க, வாங்க. சாமி குரு பூஜை, அரச மரத்தடி சித்தர் குரு பூஜை, சாமி சமாதான நாள்.
வாங்க.
ரெண்டு
அதுக்கு ஒரு இது எடுத்துருக்கணும், வேறு புதுசு செஞ்சு மாட்டிடலாம்.
இல்லை, எடுத்து போட்டுருவாங்க.
ம்,
அதை எடுத்துட்டு
புதுசு பேனர் செஞ்சு புதுசாக ஒட்டிடலாம்.
ஆ
அழிஞ்சு போச்சு.
இல்லை, அந்த இது கொடுங்க, நான் பண்ணிடுறேன்.
ஆ, சைஸு
தான். ஆ ஆமாம் தானே.
ஃபோட்டோ இருக்குது, செஞ்சுக்கலாம்.
ஆ ஆமாம், சொல்லுங்கள் நாளைக்கு.
அளவு பார்க்கணும், அளவு பார்க்கணும், அந்த உயரம் அளவு. அப்புறம் அது மேலே அதெல்லாம் கரெக்டாக அளக்கணும், கரெக்டாக அளக்கணும்.
இது 4 அடி இருக்கும், 5 அடி இருக்கும். ஆ கரெக்டாக அளக்கணும்.
அப்போ தான் வந்து பேனர் செய்ய முடியும், ஒட்ட முடியும்.
ஆ
கம்மியாக ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. ஐயா வாங்க, சாமி பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஐயா வாங்க வாங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஐயா வாங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க.
இந்தாங்க. பொங்கல் வேணுமாங்க?
சாமிகள் சமாதியான இடம், கட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இந்த இடம் வந்து எரிவாயு மயணமாக மாறிட்டாங்க. அதனால் இங்கே கட்டுறதில்லை. அன்னதானம் வடபழனி மகேஷ் அவர்கள். நன்றி நன்றி நன்றி. 16 நற்பெயர்கள் அவருக்கு குடும்பத்தினருக்கு உண்டாக வேண்டுகிறோம். நன்றி நன்றி. சென்னை NESAPAKKAM ஆரோக்கியா மருத்துவமனை அருகில் அரச மரத்தடி சித்தர் தவம் செய்த அரச மரத்தடி இடத்தில் அவரது 9ஆம் ஆண்டு மகா குரு பூஜை 5/10/2024 காலை 10 மணி முதல் பகல் 12 மணி வரை நடைபெறும். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. சாமிகளது ஜீவசமாதி ராமாபுரம் மயானத்தில் உள்ளது. இங்கு அவர் வாழ்ந்த இடத்தில் அன்னதானத்துடன் சிறப்பு குரு பூஜை நடைபெறும். நன்றி நன்றி நன்றி. சென்னை ராமாபுரம் மயானம் இது. சென்னை மயான பூமி, ராமாபுரம் மயானம்.
ஓம் அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி, அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி. சாமிகள் சமாதியான இடம். இந்த கட்டடம்லாம் கட்டியிருந்தோம். என்ன ஆச்சுன்னா, இந்த மயானத்தை மட்டும் புதிதாக எதையும் அடக்கம் செய்யறதில்லன்னு ஒரு முடிவு எடுத்து மாநகராட்சி வந்து எதுக்குமே அனுமதி இல்லாமல் பண்ணிட்டாங்க. இது பழசு இருந்ததெல்லாம் கூட எடுத்துட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப பழசு, அதனால் அதை விட்டு வச்சுருக்காங்க. புதுசாக இங்கே யாருக்கும் அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி இல்லை. சாமியோட மட்டும் இங்கே நாங்கள் வருஷம் வருஷம் வந்து இங்கே சாமி கும்பிட்டு போவோம். அப்படி கீழே விடுங்க. லைட்டாக பார்த்து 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 அப்படியே காட்டுங்க. இல்லை, அப்படி காட்டிட்டு இது பண்ணிங்கன்னா வந்துடும். ஓம் அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி, அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி, அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி. எல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. ஓம் அரச மரத்தடி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம்பிருக்க, நல்லோர் நினைத்த இருக்க. அப்படியே ஒரு உதர் உதருங்க. ஆஹா, உதர்னா தான். இல்லைன்னா பாதி பாதியாக பிரிச்சுக்கோங்க. பாப்பா பாப்பா காம் பிரபு காம் கொத்தி வச்சு இன்னொரு வாழைப்பழம் எடுத்து இறங்குமா, ஈரம் இல்லை. ஆஹா, வாழைப்பழத்தையே கொத்திருங்க.
இதுவே சைடில் சொல்லுங்கண்ணா இந்த பழத்துல.
இல்லை, இடம் கை இடிக்கும், நெருப்பு கை இடிக்கும், நெருப்பு சுடும். சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam and Partha Sarathi MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது, மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets 9382689884 93826899894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.